Hi friends, Baakiyalakshmi upcoming review பார்க்கலாம். ஜெனிக்கு தெரிவிக்காமலே சம்மதம் சொல்லாமலேயே டக்குன்னு அவங்க அப்பா ஏற்பாடு பண்ணிடுறாங்க. தான் பேர குழந்தைக்கு பேர் வைக்கிற விழாவை ஏற்பாடு பண்ணுறாங்க. அதை கேட்டுட்டு எப்படிப்பா நீங்களாம் ஒரு ஐடியா பண்ணலாமா, என்கிட்ட கேட்குறது இல்லையா, உன்கிட்ட ஏம்மா கேட்கணும், நீனா எடுத்த முடிவு பாலா போச்சு, இப்போ நாங்கள் எடுக்கிற முடிவை நீ கேட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா, இது வந்து செழியன் விஷயம்னா நம்ம எடுக்கலாம், ஆனால் இது குழந்தை விஷயம், அது அவங்க வீட்டு சொத்து இல்லையா, அவங்கள கேட்குறது இல்லையா அப்படிங்கிறாங்க. ஏம்மா அவனே வேணான்னு சொல்கிறேன், அவன் குழந்தைக்கு பேர் வைக்கணும்னா அவனே ஏம்மா கூப்பிடணும், அதெல்லாம் முடியாது, நான் சொல்கிறத நீ கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே செனி அவங்க பாட்டுக்கு அப்படியே அடங்கி போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியா வர்றாங்க. இங்கே கோபி அப்படின்னு நொந்து நூடுல்ஸாக போய் உட்காந்துருக்காரு. ஆனால் பாக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சந்தோஷமாக வர்றாங்க. என்னம்மா சிரிச்சுக்கிட்டு வர்ற அப்படின்னு அவங்க மாமனார் கேட்குறாங்க. இல்லை, மினிஸ்டர் வந்து என்னை பார்த்து பேசுனாங்க, அங்கே ஏதோ அரசியல் மீட்டிங் இருக்கான் 3 நாளைக்கு, அங்கே கேட்ரிங் ஆர்டர் எனக்கு கொடுத்துருக்காங்க, நான் தான் சமைச்சு கொடுக்கணுமா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே இனியா போயிட்டு அம்மா பயங்கரமான ஆளுமா, நல்லா வேற லெவலுக்கு வர்றமான்னு சொல்லி கட்டி பிடிக்கிறாங்க. இது எனக்கு ஒன்று புரியலை, அது என்ன எந்த ஒரு ஆர்டர் எடுத்து எந்த ஒரு வேலை கிடைச்சாலும் சரி பாக்கியா என் அம்மா நீ சாதிச்சுட்ட, அம்மா நீ பண்ணிட்ட அப்படின்னு சொல்கிறாங்களே. கேட்ரிங் எடுத்தால் கேட்ரிங்கில் நீ சாதிக்க போகிற, பொருட்காட்சி ஆர்டர் எடுக்கிறாங்க, பொருட்காட்சியில் நீ சாதிக்க போகிறம்மா, நீ சாதிக்க பிறந்தவ அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி மிளகாப்பொடி பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ஐயோ ஒன்று ஒன்றுக்கும் கேன்டீன் வச்சாலும் சரி, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் வைக்கிறாங்க, அதுக்கும் அம்மா நீ பாக்கியா நீ வேற லெவல் அப்படின்னு சொல்லி எல்லாம் வேற லெவலுக்கு நீ முன்னுக்கு வரப்போற அப்படிங்கிறாங்க. ஆனால் அங்கே இருந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பொங்கிக்கிட்டு பொறாமையில எந்திரிச்சு ஓடிடுறாரு கோபி. முன்ன மாதிரி இருந்தாருன்னா பயங்கரமாக முட்டி மோதிருப்பாரு. என்ன பண்ணுற நீ பொம்பளை என்ன சாதிக்க முடியும், நீ என்ன படித்தவளா, நான் MBA படிச்சுட்டு தரியனத்தம் போடுறேன் அப்படி இப்படின்னு இருப்பார். இப்போ அடங்கி ஒடுங்கி போய் நூலை இருந்த பட்டை மாதிரி இருக்காரா, அதனால் கம்முன்னு அங்கிட்டு போயிடுறாங்க. ஊர் போகிற நீ கேட்குறதுக்காண்டி காசு கொடுத்து கேட்குற கும்பல் இருக்கும். ஆனால் அந்த அம்மா பக்கத்து வீட்டு அம்மா என்ன பண்ணுறாங்க, பணியாரம் சுட்டு கொண்டு வந்து வீட்டில் கொடுத்துட்டு நான் உங்களுக்கு ஒரு தகவல் கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். ஏப்பா செலியா உன் பொண்டாட்டி என்னை கோச்சிட்டு போயிட்டாளா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, சும்மா வீட்டுக்கு போயிருக்காங்க, பிரசவத்துக்காக ரெஸ்ட் எடுக்க போயிருக்காங்க அப்படிங்கிறாங்க. சமாளிக்கிறாங்க பாக்கியா. ஆனால் அந்த அம்மா விடலை. இல்லைப்பா நான் நேற்று பார்த்தேன் சர்ச்சில் உங்கள் மாமனார் அந்த குழந்தைக்கு பேர பிள்ளைக்கு பேர் வைக்க போகிறாங்களாம், ஆனால் உங்கள் பேர் எதுவுமே சம்மந்தப்படலை அப்படின்னு சொல்லி குண்டை கொளுத்தி போட்டு போயிடுறாங்க. நான் அப்புறம் வந்து பாத்திரத்தை வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு வந்த வேலை முடிஞ்சது மாதிரி அந்த அம்மா போயிடுறாங்க. இங்கே எல்லாரும் குழம்பி போகிறாங்க. செழி இருந்துட்டு என்னது நம்ம குழந்தைக்கு பேர் வைக்கிறது அவங்க வைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, செனி அங்கே எவ்வளோ போராடுறாங்க, நானும் செழியனும் சேர்ந்து ஒரு பேர் வச்சுருக்கோம்ப்பா அப்படிங்கிறாங்க. ஏம்மா நான் வச்ச பேர் நல்லா இல்லையா? நல்லா இருக்குது, ஆனால் அவன் வச்சிருக்கான்ப்பா ஒரு பேர், அதை தாப்பா வைக்கணுங்கிறாங்க. ஆனால் முடியவே முடியாதுன்னு மறுத்துடுறாங்க. இங்கே செழியன் என்ன பண்ணுறாங்க, நான் அந்த வர்றேம்மா அப்படின்னு சொல்லி கிளம்புறாரு. வேக வேகமாக செனியை பார்க்க போகிறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளைக்கு வரும் எபிசோடில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.